நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ், ஹிஸ்டரி இந்த இரண்டு பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். குறிப்பாக இந்த PGTRB எக்ஸாம்ல பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட இப்ப இருந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், குறிப்பாக கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நீங்க எதெல்லாம் படிக்கணும், என்ன படிக்கணும், தேர்வு எப்படி எழுதணும், ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா கைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில இன்றைய பகுதியானது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த இரண்டு பாடத்திற்கும் 50,000 ஒரு வரி வினா விடைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்திருக்கிறோம். ஸோ அந்த 50,000 ஒரு வரி தகவலோடு நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், ஒன் லைனர் டெஸ்ட் ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த ஒன் லைனர் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச் 1ல இருந்து உங்களுக்கு இந்த ஒன் லைனர் டெஸ்ட் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த தேர்வினுடைய நோக்கம் சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை, இந்த புதிய பாடத்திட்டத்தில் உள்ள தகவல்களை ஸ்டாண்டர்ட் புக்கை வச்சு நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட பக்கங்கள் வாரியாக கொடுத்து தினசரியாக நீங்க ஒன்லைனா தேர்வு எழுதுற பட்சத்துல படிக்கக்கூடிய தகவல்களும் உங்களுக்கு மறக்காது. அதே போல வினாக்களும் இதை விட்டு வெளியே வராது. நீங்க எக்ஸாம் கால்ல இருக்கும் பொழுது இதுவா அதுவாங்கிற ஆன்சர் ப்ராப்ளம் வராது. டைரக்டா நீங்க ஆன்சர் படிக்கும் பொழுது வினாக்களை தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் இராது. ஒவ்வொரு முறையும் TRB exam எழுதி வெளியே வரும்போது எல்லாரும் சொல்லக்கூடிய தகவல் நல்லா தெரிந்து ஒரு 8 கொஸ்டின், 5 கொஸ்டின், 4 கொஸ்டின் விட்டுட்டு அது இருந்தா உள்ள போயிருப்போங்கிறது தான் எல்லாருமே சொல்லக்கூடியது. இதற்கு ஒரு முறையான பயிற்சி என்பது இல்லாததுதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவிற்கு தேர்வை நம்ம அதிகமா எழுதுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மதிப்பெண்ணும் அதிகரிக்கும், தவறுகள் ஏற்படாது என்பதை அடிப்படையாக வைத்து நான்கு ஆப்ஷனோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 150 தேர்வுகள் அதற்கான பிளான் கொடுத்து உங்களுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அந்த சூழ்நிலையில இப்போ ஒன் லைனரும் உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ அப்ப இந்த ஒன் லைனருக்கு நீங்க படிக்க வேண்டிய புத்தகம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த புத்தகத்தை அடிப்படையாக வைத்து 50,000 ஒன் லைனர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 50,000 ஒன் லைனரை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க படிக்க வேண்டிய மூல புத்தகங்கள் என்ன, தமிழை பொறுத்த வரைக்கும் நேற்றே நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்குறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 48 புக்கு ஆல்ரெடி நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அடுத்து அந்த புக்கோட டீட்டெயில் கூட அடுத்த ஒரு வீடியோல நம்ம கொடுக்குறோம்.
ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த புக்கை நீங்க ஃபாலோ பண்ணி அந்த புக்ல இருந்து நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்களை நீங்க படிச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம 50,000 ஒன்லைன் கொடுக்குறோம், தேவை உள்ள பட்சத்துல அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். வரலாறு பாடப்பிரிவை பொறுத்த வரைக்கும், ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நீங்க படிக்க வேண்டியதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 மூல புத்தகங்கள். இந்த 15 மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 12 தொகுதிகளானது உங்களுக்கு கிரியேட் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த 12 தொகுதிகளை நீங்க பயன்படுத்துற பட்சத்துல உங்களுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்புகள் கிடையாது. எனக்கு மெட்டீரியல் வாங்க முடியலன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இந்த மூல புத்தகங்களை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். வினாக்கள் வெளியில் செல்வதற்கு என்பதற்கான வாய்ப்புகளை இராது. ஸோ இதுல நம்முடைய சுபிக்குழுவுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த மூல புத்தகத்தினுடைய தகவல்கள், இந்த மூல புத்தகத்தினுடைய தொகை இதுவுமே கொடுத்திருக்கிறோம். ஸோ புக்காவும் நீங்க வாங்கிக்கலாம், நம்மளுடைய மெட்டீரியலாவும் நீங்க வாங்கிக்கலாம், இல்ல 50,000 வினாவிடைகள் உள்ள அந்த ஒன்லைனரையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும். ஸோ முதல் புக்கானது சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை இந்திய வரலாறு, வெங்கடேசன் அவருடைய புக்கு. ஸோ 2 தொகுதி, இதனுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா 700 ரூபாய் வரும். சிந்து வெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை வெங்கடேசன் சாருடைய புக்கு முதல் 2 தொகுதி. அடுத்து இந்திய வரலாறு சுதந்திரத்திற்கு முன். ஸோ டோட்டலா இதுவும் 2 தொகுதி, 650 ரூபாய், 2 தொகுதி இந்திய வரலாறு சுதந்திரத்திற்கு முன் வெங்கடேசன் சாரோட புக்கு. சோ மூன்றாவது இந்திய அரசியல் அமைப்பு ஓர் அறிமுகம், DD pass, Durga Das pass. So 520 ரூபாய், 664 பக்கங்களை உடையது இந்திய அரசியலமைப்பு ஓர் அறிமுகம். அடுத்த புத்தகம் சமகால இந்திய வரலாறு, க வெங்கடேசன், 270 பக்கம், 400 ரூபாய் இதனுடைய விலை. சுதந்திரத்திற்கு பின் இந்தியா, க வெங்கடேசன், 664 பக்கம், 520 ரூபாயும். பல்லவர்கள் வரலாறு ராச மாணிக்கனார், பாண்டியன் வரலாறு சதாசிவ பண்டாரத்தார், சேர மன்னர்கள் வரலாறு ராச மாணிக்கனார், சோழர்களின் வரலாறு சதாசிவ பண்டாரத்தார், தமிழக வரலாறு பண்பாடும் ராச மாணிக்கனாருடைய புக். ஸோ இது ஃபுல்லாமே பேஜ் எத்தனை பக்கங்கள் என்பது, இது ஃபுல்லாமே அதற்கான தொகை எவ்வளவு ரூபாய், அந்த தொகை நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழக வரலாறும் பண்பாடும் ராச மாணிக்கனார் புக்கு 512 பக்கங்களை உடையது, 450 ரூபாய். தற்கால தமிழ்நாடு வரலாறு வெங்கடேசன் 628 பக்கங்கள், 520 ரூபாயாகும். முற்கால தமிழ்நாட்டின் வரலாறு 552 பக்கம், 470 ரூபாய். ஐரோப்பிய வரலாறு டாக்டர் தர்மராஜ் அவருடைய புக்கு 412 பக்கங்களை உடைய 400 ரூபாய் இதற்கான தொகை. ஸோ டோட்டலா பார்த்தோம்னா 15 தொகுதி, மூல புத்தகங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா 15 தொகுதி. ஸோ இந்த 15 தொகுதி வந்து பாத்தீங்கன்னா 6463 பக்கங்களை உடையதாகவும் 6030 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இது மொத்தமா நீங்க வாங்கும் பொழுது, சரிங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த 15 புத்தகங்களை முழுமையாக உள்ளடக்கி 12 தொகுதிகளாக நம்ம அதை என்ன செஞ்சிருக்கோம், கன்வெர்ட் பண்ணிக்கணும். நம்மளுடைய பாடத்திட்டத்தில் உள்ள தகவல்களை மட்டும் இதுல இருந்து எடுத்து நம்ம கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். அதுவுமே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 6000 பக்கங்கள் வரைக்கும் வரக்கூடியது. ஸோ அதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 5000 நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக. ஸோ இதை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். நீங்க படிக்க வேண்டிய புத்தகம். ஸோ இது போக 6thல இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 11th and 12thல இருக்கக்கூடிய எத்திக்ஸ் புக்கு. ஸோ இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், இந்த டெஸ்ட் குரூப்லயே உங்களுக்கு ஒன் லைனராகவே நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், கொடுத்துறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒன் லைனர் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், ஒவ்வொரு நாளும் இந்த புத்தகத்தினுடைய தகவல் பக்கங்களை நம்ம கொடுத்துறோம். 1வது பக்கத்துல இருந்து 30வது பக்கம், 31ல இருந்து 60. ஸோ இதே மாதிரி அந்த டாபிக்கு ஏத்த மாதிரி நம்ம பக்கங்களை கொடுத்து அதை நீங்க படிச்சு அதுல இருந்து ஒன் லைனர் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ சிறுக சிறுக படிக்கும் பொழுது கண்டென்ட்டை ஃபுல்லா முடிச்சிடலாம். ஒன் லைனரா உங்களுக்கு கொஸ்டினோட பிடிஎஃப் கொடுத்து ஆன்சர் வீடியோ கிளாஸஸா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது இனியும் சிறந்ததாக இருக்கும். வினாக்கள் வெளியில் செல்லாத அளவிற்கான பயிற்சியை உங்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்கிறோம். வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திங்க. இதே போல தமிழ் பாடத்திற்கும் படிக்க வேண்டிய புத்தகத்தையுமே நம்ம லிஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை நம்ம கொடுத்துறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களை சிறந்த முறையில தயார் செய்து அரசு பணிக்கு தங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். அதற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.